வேறு அடுத்ததாக அப்துல் ரஷீது கேட்குறாரு, ஹாஜிகள் அரஃபாவில் கூடும் நாளில்தான் அரஃபா நோன்பு வைக்க வேண்டும் என்று நபி கூறியதாக ஹதீஸ் இருப்பதாக ஒருவர் கூறுகிறார்னு கேட்குறாரு. இப்படி ஒரு ஹதீஸே இல்லை, இப்படி ஹதீஸ் சர்ச்சையே கிடையாது, இப்படி ஒரு ஹதீஸே கிடையாது. அரஃபா ஹாஜிகள் என்னைக்கு அந்த அரஃபாவில் கூடுகிறார்களோ அன்னைக்குத்தான் நீங்கள் வேறு ஊரில் உள்ள மக்களும் நோன்பு வைக்க வேண்டும். ஹாஜிகள் அரஃபாவில் கூடுவதை அறிந்து கொண்டு நீங்கள் நோன்பு வைக்க ரசூல்லா அப்புறம் சொல்லியிருப்பாங்களா? முதல் அறிய முடியுமா இது? இப்போ நான் இங்கே ரசூல்லா காலம்னு வச்சுக்கிடுவோம், நான் சென்னையில் இருக்கிறேன், ஹாஜிகள் அரஃபாவில் கூட்டிட்டாங்கன்னு எனக்கு எப்படி தெரியும்? டெலிஃபோன் இருந்துச்சா? தந்தி வருமா? வாட்ஸ்அப்பில் வருமா? ஹாஜிகள் ஒன்று அறியவே முடியாத, அறிஞ்சால் தானே நோன்பு வைக்க முடியும். தெரியவே முடியாது. அந்த காலத்துடைய அமை அமைப்புக்கு வந்து அரஃபாவில் கூடின விஷயம் யார் ஹஜ்ஜிக்கு போனாங்களோ அவங்களுக்கு தான் தெரியும். அப்போது அது உங்களுக்கு என்ன இப்போ அந்த காலத்து தகவல் தொழில்நுட்ப முறையில் ஃபோன் கூட கிடையாது, ஒன்றுமே கிடையாது. நம்ம என்ன நினச்சிருப்போம், நம்ம கால் ஒம்பதுன்னு வருமா, இன்றைக்கி அரஃபாவில் கூடுற நாள் கூடி இருப்பாங்கன்னு நினச்சிக்கிருவோம். ஆனால் முதல் நாளும் கூடி இருப்பாங்க, இல்லை அடுத்த நாளும் கூடி இருப்பாங்க, நம்ம பிந்தி வரும். பிறகு ரெண்டு மாதம் கழிச்சு தகவல் வரும், போயிட்டு வந்தவங்க சொல்லுவாங்க, அது ரெண்டு மாதத்துக்கு ரெண்டு நாளைக்கு முந்தைய நாங்கள் கூட்டிட்டோம் அப்படிம்பாங்க. அவ அவங்கள அனுசரித்து நம்ம நோன்பு வச்சோம்னா வைக்கவே இயலாதுங்க. அரஃபா நாள் நோன்பு வந்து அவர்கள் எங்கே கூடி இருக்கிறார்கள்னு அறிந்துட்டு நம்ம வைக்கிறதா இருந்தால் எவனுக்கும் வைக்க இயலாது. இந்த காலத்தில் வைக்கிறது நீங்கள் பேச இயலாது. ரசுல்லா காலத்தில் இருந்து அந்த சட்டத்துக்கு தொடர்ச்சி இருக்கணும். ரசுல்லா காலத்தில் வச்சுருக்க மாட்டாங்கல்ல. ரசுல்லா காலத்தில் வந்து அவங்க அறிந்து அறிஞ்சே இருக்க இல்லைன்னா எப்படி வச்சுருப்பாங்க, அவங்களுக்கு தெரியாது. இப்போ நம்ம நம்ம இருக்கிற ஒரு ஈராக்கில் ஷாமில் சிரியாவில் இருக்கிறாங்க. சிரியாவில் வந்து இருந்த அரஃபா நாள் நோன்பு வைக்கணும்னு அவங்க எப்படி வைப்பாங்க? ரசுல்லா காலத்தில் ஒன்று ரெண்டு மூணு அவங்க பிற பார்த்த அடிப்படையில் தொகுத்துக்கிட்டு வருவாங்க. அரஃபா வந்து துல்ஹஜ் மாதம் ஒம்பது வந்தோடனே ஓ இன்றைக்கி அரஃபா நாளுன்னு முடிவு பண்ணி அவங்க நோன்பு வச்சுருவாங்க. ஆனால் பிறகு ஹஜ்ஜுக்கு போயிட்டு வந்தவங்கள்ட்ட விசாரிக்கும் போது தெரியும், அது நாங்கள் அது எட்டாவது நாள், நாங்கள் அதுக்கு அடுத்த நாள் தான் ஒம்போதும்பாங்க. அப்போ நம்ம முந்தைய முடிச்சிருப்போம். அப்போ லேட்டாக தான் அந்த தகவல் வருமே தவிர ஹாஜிகள் என்றைக்கு கூடுறாங்க என்பதை வந்து மற்ற பகுதி மக்கள் அறியவே, மதீனாவில் கூட அறிய முடியாது, ரசூல்லாவை அறிய முடியாது. மக்காவில் அரவ ஹாஜிகள் கூடினாங்களே கூடிட்டாங்களான்னு எப்படி ரசூல்லாவுக்கு தெரியும்? வகையில் வருதுன்னு சொல்கிறாரு. வகையில் வரக்கூடிய விஷயமா இது விடப்படலை. மக்கள் பார்த்து முடிவு செய்கிறதா விட்டுருக்கு. வகையில் ஒரு ரசூல்லா ஒரு நோம்பே அறிவிக்கலை. பிறை பார்த்து நோன்பு வைங்கள், பிறை பார்த்து வைங்கன்னு மக்கள் சொல்கிற காத்தான் செஞ்சாங்களே தவிர வகையில் வந்திருக்கலாம்னு சிலர் சொல்லுவாங்க. வகையில் வரலாம்னா வகையில் இதை ஒப்படைக்கலை ரசூல்லா, நம்மள்கிட்ட ஒப்படைச்சிட்டாங்க. நீங்கள் பிறை பார்த்து வைங்க. ரசூல்லாவே என்ன செஞ்சாங்க, யாராவது ஒரு ஆள் சொன்னோன்னா பிறையை அறிவித்தாங்க, ரெண்டு பேர் சொன்னோன்னு அறிவித்தாங்களே தவிர வகையில் வகையில் மாற்றி வந்துருச்சப்பான்னு என்னைக்கா சொன்னாங்களா? அதை வகி வகையில் அல்ல, அதை வைக்கலை. இதில் வந்து வகி மூலமாக அறிவிக்கிறது இல்லாமல் நீங்களாக பார்த்து தெரிஞ்சுக்கிறங்க என்கிற மாதிரி நம்மள்கிட்ட விட்டதுனால ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவில் இருக்கும் பொழுது அரஃபா நாள் வந்திருக்கணும் வச்சிருப்பார்கள். அந்த அன்னைக்கு தான் ஹாஜிகள் அரஃபாவில் கூட்டினாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா?
தெரியாது, தெரிஞ்சிருக்க முடியாது. அன்னைக்கும் கூடியிருக்கலாம், அதுக்கு ஒரு நாள் முந்தியும் கூடியிருக்கலாம், ஒரு நாள் பிந்தியும் கூடியிருக்கலாம். அவங்க பார்த்த கணக்கு பிரகாரம் என்ன செய்வாங்க, அவங்க கூடியிருப்பாங்க. நம்ம கணக்கு என்ன? நம்ம கணக்கு ஒன்பதாவது நாள், அது அரஃபா நாள், அரஃபாவில் கூட வேண்டிய நாள் அப்படின்றது. அப்படி தான் அதுக்கு அர்த்தம் செய்யணுமே தவிர ஹாஜிகள் அரஃபாவில் கூடுறதை வைத்து முடிவு செய்கிறது என்பது இந்த காலத்தில் உங்களை ஏமாற்றுவாங்க. பார்த்துங்க, டிவியில் பாருங்கள், ஏதோ ஹாஜிகள் கூடி இருக்கிறார் அரஃபாவில், அரஃபாவில் கூடி இருக்கிற அன்னைக்கு நோன்பு வைக்காமல் நம்ம அடுத்த நாள் வைக்கிறோம் சரியான்னு சொல்லி இப்போ தொலைக்காட்சியில் காட்டுவான்ல, ஹஜ்ஜி ஹஜ்ஜி காட்சிகளை அரஃபாவை காட்டுவான்ல, அதை வச்சுக்கிட்டு மசாயில் சொல்லக்கூடிய காட்சியெல்லாம் பார்க்குறோம். நீ இன்னைக்கு முதல்ல ஹதீஸை வழங்குறதா அந்த காலத்துக்கு முதல் போ. அந்த காலத்தை இப்படி தான் வழங்கினாங்களா? இப்படி சாத்தியம் இருக்குதா? அப்படி அந்த காலத்தில் விளங்காமல் வேறு மாதிரி செஞ்சதை ரசூல் அங்கீகரிச்சாங்கன்னா அதான் இருக்கும். அங்கே உள்ள அறிந்து வைக்க வேண்டிய அவசியம் கிடையாது என்பதை ரசூல் அங்கீகரித்து விட்டார்கள். அப்போ நீனு அறிய வேண்டிய அவசியம் கிடையாது, உனக்கு ஓனாளுக்கு நீ நோன்பு வச்சுட்டு போன்னு சொல்லணும். அதனால் இது விஷயம் ஹாஜிகள் அரஃபா சம்மந்தமாக தப்பாக சொல்கிறாங்க.